Hi guys, welcome to my channel. After long back I'm going to create another video as so many people requested. So இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆப், அதாவது இந்த ஏர்னிங்ஸ் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். Don't waste time. Okay, first நீங்கள் போங்க கூகுள் சர்ச்சுக்கு போயிட்டு WinTub அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். WinTUB அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஸோ இதான் பாருங்கள், டாப்பில் இருக்குது இதாவது. So WinTub watch paid videos online. இது என்னடா அந்த ஆப்புன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் நம்ம ஒரு வீடியோ பார்க்குறது மூலிமா மினிமம் 30 to 50 cents நம்ம வந்து earn பண்ணலாம். மந்த்லி $100 ஈஸியாக வந்து ஜஸ்ட் ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 வீடியோ பார்க்குறது மூலிமா, சாரி 5 வீடியோஸ் ரெகுலர்லி பார்க்குறது மூலிமா நம்ம வந்து $100 ஈஸியாக earn பண்ணலாம். ஜஸ்ட் உங்களுக்கு மிஞ்சி போனால் ஒரு 10 to 15 minutes தான் ஆக போகுது. ஸோ வாங்க அது எப்படி க்ரியேட் பண்ணுறது, என்ன எது ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே வந்தது உடனே நீங்கள் சைன் அப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குங்க. ஸோ சைன் அப், உங்களுடைய ஃபுல் நேம் கொடுங்க, லாஸ்ட் நேம் கொடுங்க, பர்த்டே டேட் கொடுங்க, மேலாக ஃபீமேலான்றது இன்ஃபர்மேஷன் கொடுங்க, இமெயில் பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்துட்டு I am not robot இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் பண்ணல. ஸோ எங்களுடைய நேம் எல்லாம் பண்ணிவிட்டு க்ரியேட்டுன்ற அக்கௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். அதுக்கு அடுத்ததாக லாகின் போங்க. இந்த இடத்துல லாகின் பண்ணிக்காங்க. லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு login to my account click பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள், நான் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ என்னுடைய பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்க. வாட்ச் பேலன்ஸ், அக்கௌண்ட் பேலன்ஸ் எவ்வளோ, டோட்டல் வீடியோஸ் எத்தனை பார்த்துட்ருக்குறேன், சாரி பார்த்துருக்குறேன் இதுக்கு முன்னாடி அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இந்த டேஷ்போர்டு கம்ப்ளீட்டாக வந்துடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி அது வீடியோ பார்க்குறது என்ன ஏதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் இங்கே லெஃப்ட் சைடு இருக்கும் பாருங்கள். 1 2 3 4 5 வீடியோ இருக்குது ஒரு நாளைக்கு. இதில் இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு வீடியோக்கும் எவ்வளோ சென்ஸ் வரப்போகுது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டெய்லி மினிமம் உங்களுக்கு ஒரு $2 அந்த மாதிரி கிடைக்கும். பரவாயில்ல, ஜஸ்ட் 34 செகண்ட்ஸ் வீடியோ பார்த்து நம்ம $2 போது இந்த இப்போது கரண்ட் ரேட்டில் வந்து 90 ருபீஸ் சம்திங் இருக்குது ஒரு டாலருடைய இந்தியா ருபி மதிப்பு. ஸோ நீங்கள் $2னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ் ஜஸ்ட் ஃபார் 30 ஒரு 10 to 15 minutes நீங்கள் இது அப்போ அதுக்குள்ளே நீங்கள் earn பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி டேஷ்போர்டு இருக்குது. ஸோ நான் வீடியோ மேலே கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கிளிக் பண்ணுறேன். நீங்கள் இது மொபைலும் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ கிளிக் பண்ணது உடனே இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வரும். ஸோ ஜஸ்ட் இது மேலே கிளிக் பண்ணுங்கள். YouTube videos 2 time click பண்ணுங்கள். ஒரு டைம் ஆகலாம், 2 டைம் டபுள் டைம்ஸ் நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க ஆட்ஸ்லாம். இன்னொரு டைம் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ அது இது அடிக்கடிக்கு இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அது மேலே கிளிக் பண்ண வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் கிளிக் பண்ணிட்டேன். இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஜஸ்ட்டு 34 செகண்ட்ஸ், அதிகமாக எதுவும் கிடையாது ஒரு வீடியோ.
So now it's completed. பாருங்கள், ஜஸ்ட் கம்ப்ளீட் கிளிக் பண்ணுங்கள். ரீடைரக்ட் ஆகல, இன்னொரு டைம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பாருங்கள், இந்த வீடியோ முடிஞ்சது. Successfully completed. You received 0.6 cents receive பண்ணிட்டோம். இப்போ அதிகமாக இருக்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ நீங்களே பாருங்கள், இங்கே இன்க்ரீஸ் ஆகிறத பாருங்கள். அக்கௌண்ட் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது 52.61 cents இருக்குது. அடுத்த வீடியோ நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் ரீடைரக்ட் ஆகலாம், ரெண்டு டைமு கிளிக் பண்ண, டபுள் டைம்ஸ் அடுத்தடுத்து மறுபடியும் மறுபடியும் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வீடியோ ஓப்பன் ஆகிடும். மொபைலில் அப்படி தான், ஒரு டைம் கிளிக் பண்ணால் அது ஆகாது. ரெண்டு டைம் நீங்கள் அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ப்ளே பண்ணுற ப்ளே ஆகிடும். பாருங்கள்.
I'm Rick Dalton. It's my pleasure, Mr. Schwartz.
Call me Marvin.
so பாருங்கள், 52.67 cents
What is that? That your son?
No, that's my stunt double, Cliff Booth.
இருக்குது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 53 ஆகிடும்.
Last night we watched a Rick Dalton double feature.
பாருங்கள், increase ஆகிடும்.
<laughs> All the shooting. I love that stuff, you know, the killing.
A lot of killing.
Anybody order fried sauerkraut? For you Nazi bastard!
So அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு டைம் கிளிக் பண்ணுங்கள். டபுள் டைம் கிளிக் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ 52.67 cents இருக்குங்களா? ஸோ நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, 53.9 cents. So அடுத்தது என்ன பேலன்ஸ் இருக்குது இந்த வீடியோ. ஒரு நாளைக்கு நம்ம 5 வீடியோ மட்டும்தான் பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் 24 ஹவர்ஸ் கழிச்சு தான், 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் அதை மறுபடியும் நம்ம பார்க்க முடியும். அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு டைம் கிளிக் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ ப்ளே கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி ரெண்டு டைம் கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், கிளிக் ரெண்டு டைம் பண்ணிட்டேன்.
Ground floor, please.
So complete ஆகிடுச்சு. பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரிசீவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட். அடுத்ததாக இது. ஸோ மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ பார்ப்போம். மூணாவது வீடியோ. ஸோ கிளிக் பண்ணுங்கள், டபுள் டைம்ஸ் கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகிடுச்சு. So done, completed. So completed. இப்போ பாருங்கள், 33 சென்ட்ஸ் நம்ம earn பண்ணிட்டோம். ஸோ ரீஃப்ரெஷ் பண்ணுறேன், பாருங்கள், மறுபடியும் இப்போ இன்க்ரீஸை பாருங்கள், 53.52 சென்ட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்த்து தான், அது மேலே கிளிக் பண்ணிங்களா உங்களுக்கு மறுபடியும் எத்தனை ஹவர்ஸ் விட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்றது தெரிஞ்சிருதுல. ஸோ மறுபடியும் நம்ம வீடியோ வந்து available 21 hours and 57 minutes after and 50 seconds அப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதிலே காட்டிடுது. இருங்க, லாஸ்ட் வீடியோ இது நான் பார்த்தேனான்னு தெரியல. ஒரே செகண்ட், ரெண்டு டைம் நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா வீடியோ பார்த்துருக்கேன் நான். So 1 2 3 4 5 videos, 5 out of 5 video பார்த்தாச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ். பாருங்கள், 53 சென்ட்ஸு நம்ம earn பண்ணிடுறோம். அதான் டோட்டலாக சாரி $53 earn பண்ணியிருக்கிறோம் இது வரைக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் டெய்லி வாட்ச் பண்ணிட்டு வந்தீங்களா, டெய்லி $2 அடிஷ்னலாக $2 2.5 அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். பர் மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக $100 உங்களுக்கு எவ்வளோ வரும்னா அரௌண்டு 9000 சம்திங் ருபீஸ் வரும். ஸோ எதுவுமே இல்லை, ஜஸ்ட் 34 ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் டெய்லி ஸ்பெண்ட் பண்ணால் போதும். மந்த்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் கிட்ட நீங்கள் earn பண்ணலாம். ஸோ இதுக்கான லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் தயவு செஞ்சு வேறு லிங்க்லேருந்து இது பண்ணாதீங்க, ஓப்பன் பண்ணாதீங்க. இதில் லிங்க் கொடுக்குறேன். அந்த ரெஃபரல் மூலியமாகவும் நீங்கள் earn பண்ணலாம். அதுவும் காட்டுறேங்க பாருங்கள். டேஷ்போர்டு, ரெஃபரல் ப்ரொஃபைல் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஒரே நிமிஷம் பாருங்கள், ரெஃபரல் ப்ரொஃபைல் விண்டோ எல்லாமே இருக்குது. ஸோ என்னுடைய ரெஃபரல் லிங்க் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அது மூலிமா ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் அது வேறு நீங்கள் இது மூலிமா ஜாயின் பண்ணி அப்புறம் மறுபடியும் உங்கள் பேமெண்ட்டில் ப்ராப்ளம் ஆகிடக்கூடாது. ஸோ இதுதான் என்னுடைய லிங்க்கு. நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அது மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இதில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை எப்படி வித்ட்ரா பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நான் அதையும் காட்டுறேன்.
வித்ட்ரா, இங்கேயே வித்ட்ரா ஆப்ஷன் இருக்குது. ஸோ வித்ட்ரா ஆப்ஷன் போனீங்கன்னா பாருங்கள், நம்ம மினிமம் $100 இருந்துச்சுன்னா நம்ம அக்கௌண்ட்டில் வெஸ்டர்ன் யூனியன் பண்ணலாம். 100, 150, 200 இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பேபால் மூலியமாகவும் நம்ம இது பண்ணிக்கலாம். பேபால் மூலியமாக பாருங்கள், ஜஸ்ட் 80 USDல நீங்கள் வித்ட்ரா போட்டுக்கலாம். அப்புறம் வெப் மணி மூலியமாக வித்ட்ரா பண்ணிக்கலாம், பாயினர் மூலியமாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ 1 2 3 4 4 பிளாட்ஃபார்ம் மூலியமாக வந்து நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுடைய மணி $80 to $100 reach ஆனதோடனே நீங்கள் earn பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இது உண்மையிலே வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு பாக்கெட் மணி மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஹோப் ரியலி இது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மறுபடியும் நம்ம சந்திப்போம். Tata, bye bye, thank you, bye.